வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து நாகர்கோயிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் அமைந்திருக்கு. மண்டைக்காடு அப்படின்னு பெயர் வர்றதுக்கு ரெண்டு காரணங்களை சொல்கிறாங்க. இந்த ஊரில் முன்னொரு காலத்தில் இங்கே நிறைய பனைமரங்கள் இருந்ததாகவும், இங்கே வந்து ஆடு மாடுகள் எல்லாம் மந்தைகள் மேயும் காடாக இருந்தனால மந்தைக்காடு அப்படிங்கிறது மருவி மண்டைக்காடு அப்படின்னு ஆயிட்டுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு காரணம் என்னென்னா, இந்த கோவிலில் அம்மன் வந்து சுயம்பாக புற்று வடிவில் அமைஞ்சிருக்காங்க. அப்போ அங்கே இருக்க பக்தர்கள் அம்மனை கும்பிட வரும்போது, அம்மா உங்களோட மண்டையை காட்டுங்க அம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மண்டையை காட்டு அம்மா, மண்டையை காட்டு அம்மாங்கிற வேர்டானது மண்டைக்காடு அப்படின்னு ஆயிட்டனும் சொல்கிறாங்க. இந்த அம்மன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்குது. இந்த கோவிலோட தலை விருட்சம் அப்படின்னு பார்க்கும்போது வேப்ப மரம் தான் இங்கே வந்து தலை விருட்சமாக இருக்குது. சபரிமலைக்கு ஆண்கள்லாம் எப்படி இருமுடி கட்டி போகிறாங்களோ அது மாதிரி பெண்கள் எல்லாம் இந்த கோயிலில் இருமுடி கட்டி செல்கிறாங்க. அதனால் இந்த கோவிலை பெண்களின் சபரிமலை என்றும் அழைக்கப்படுது. இந்த கோயிலோட அமைப்பை பார்க்கும்போது ரொம்ப ரம்மியமாக அழகாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் நாற்பத்தோரு நாட்கள் விரதம் இருந்து இந்த அம்மனை வழிபட்டால் நம்ம வாழ்வில் நினைச்சது நடக்கும் அப்படின்னு ஐதீகம். மண்ணால் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் வீடு வாஸ்து இது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க ஒன்பது நாட்கள் இந்த கோவிலுக்கு வந்து ஒன்பது எலுமிச்சம்பழம் வச்சு ஒன்பது விளக்கு வச்சு அம்மனை மனதார வேண்டுனா அந்த பிரச்சனையும். இந்த கோவிலில் உடல் நேர்ச்சை பூஜையும் பண்ணுறாங்க. அதாவது நமக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னா கை, கால், தலை, முகம், உடம்பு இந்த மாதிரி வெள்ளியில் மட்டும் மரத்தினால் செய்யப்பட்ட உடல் உறுப்புகளை வாங்கி அவங்களோட உடல் உறுப்புகளை தடவி சுற்றி அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்தி இந்த பூஜையும் பண்ணுறாங்க.
கியூல லைன்ல வந்துடலாம். லெஃப்ட் சைடு சின்ன குழந்தை கையில பிடிச்சி மூவ் பண்ணுங்க.
ராகு கால பூஜை, ராகு தோஷம் இருக்கிறவங்க ராகு கால நேரத்தில் மூணு விளக்குகள் ஏற்றி மூன்று எலுமிச்சை பழங்கள் அம்மனுக்கு சாற்றி வழிபடுறாங்க.
கேரள மக்களால் பகவதி என்று அழைக்கப்படும் நமது மண்டைக்காட்டு அம்மன் கோவிலில் பொங்காலை மற்றும் கொழுக்கட்டை நிவேத்தியம் செய்து வழிபடுகிறார்கள். ஆண்டுதோறும் மாசி மாதம் பத்து நாட்கள் வெகு விமரிசையாக பூஜைகள் நடைபெறுகிறது.
போட்டு போட்டு அப்படியே முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. வாங்க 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 வாங்க. கையில பிடிச்சுவாங்க, கையில போட்டு சின்ன போட்டு கையில பிடிச்சு வாங்க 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 வாங்க. வாங்க அப்படியே மூவ் பண்ணி போயிட்டு இருங்க, அப்படியே மூவ் பண்ணி போயிட்டு வாங்க, அப்படியே மூவ் பண்ணி, அப்படியே மூவ் பண்ணுங்க, அப்படியே மூவ் பண்ணி போயிட்டு இருங்க. கொஞ்சம் வழி விடுங்க தம்பி, இந்த போராளிக்கு வழி விடுங்க, போராளிக்கு வழி விடுங்க, போராளிக்கு வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. போட்டோம், அப்படியே போட்டோம், சும்மா போட்டோம், முன்னாடி வாமா, அப்படியே மூவ் பண்ணுங்க, அப்படியே போட்டோம். போராளிக்கு வழி விட சொல்லுங்க, போராளிக்கு வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க, போராளி கொஞ்சம் வழி விடுங்க. போட்டோம், அப்படியே போட்டுமா, போட்டுமா, அப்படியே நீங்க நீங்க ஒரு நிமிஷம் விடுங்க, அந்த போராளிக்கு வழி விடுங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போராளிக்கு வழி விடுங்க. போட்டோம், போட்டுமா, வாங்க வாங்க, அப்படியே போராளிக்கு வழி விடுங்க, போராளிக்கு வழி விடுங்க.
போட்டோம் போட்டோம் அப்படி போட்டோம் அப்படி வாங்க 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 வாங்க. யாரும் பாதியில் நிற்கிறீங்க? ஓரம் வந்துருமா. அப்படியே மூவ் பண்ணுங்க. போட்டு தம்பி, அப்படியே போயிட்டாரு போயிட்டாரு. போட்டோம், அப்படியே போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. வாங்க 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 போட்டோம்.
இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலத்தை ஒரு முறையேனும் வாழ்வில் நேரில் சென்று தரிசனம் செய்வோம்.